திருவெம்பாவை பத்தாவது பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லாம் பொருள் முடிவே. எம்பிரான் உண்ணாமுலைநாதன் திரு பரஞ்சோதி திரு அண்ணாமலையானுடைய திருவடிக் கமலங்கள் கீழ் உலகம் ஏழினுக்கும் கீழாக சொல்லுக்கு அளவுபடாதவையாக இருக்கும். போது என்றால் மலர், ஆர்னா மிகுதி. எனவே மலர்கள் நிறைந்து அழகு செய்யப்பட்ட பெருமானது திருமுடி மேலுள்ள பொருள் எல்லாவற்றுக்கும் மேலுள்ள முடிவிடமாயிருக்கும். இதைதான் மாணிக்கவாசக பெருமான் சொல்லுவார், நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லை ஏய வாக்கினால் திணைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே என்று சொல்லுவார். எனவே ஞானிகள் அனுபவிக்கக்கூடிய அந்த பேரின்பங்களை சொல்லுவதற்கு தமிழேயே சொல்லில்லை, திணையத்தனை கூட நான் சொல்லவில்லை என்று மாணிக்க வாசகரே பதிவிடுகின்றார் என்றால், அங்கே அதற்குரிய பொருள்களை அனுபவிக்கின்றார்கள். ஆனால் அது என்ன சொல்லிலே சொல்ல வேண்டும் என்று சொல்லே இல்லை என்கின்றார். எனவே தான் இதை அழகாக பாதாளம் ஏழினுக்கு சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே என்று அடிமுடியை அற்புதமாக காட்டுகின்றார். சொல்லுக்கும் பொருளுக்கும் முடிவுக்கு மேலுள்ள முடிவாகிய பெருமான் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அழகிலா சோதியன். பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் என்று சொல்லுகின்றார். பேதை என்றால் இங்கே உண்ணாமலைத்தாய் பெண்ணை குறிக்கிறது. எனவே ஒரு பக்கம் பெண்ணுருவாய் இருப்பவன் வேத முதலாக விண்ணுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் புகழ்ந்தாலும் சொல்லுதற்கு முடியாத ஒப்பற்றவன் பெருமான். தனியன் தான் தனியன் காணேடி என்று சொல்லுவார். எனவே அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர், அம்மையப்பனாக இறைவன் இருக்கின்றான். சைவ சமயம் அதை தான் போற்றுகிறது. பேதை ஒருபால் ஏகனாக இருக்கின்ற பெருமான் வார்கழல் நீள்கழல் என்றெல்லாம் திரு தேவாரங்களிலே வரும். திருமேனி ஒன்றல்லன். மகேஸ்வர மூர்த்தங்கள் இருபத்தைந்து இருக்கிறது. அதிலே அருவுருவ திருமேனியாக சதாசிவ திருமேனியிலிருந்து முதல்ல வருகின்ற திருமேனி நடராச திருமேனி. இந்த மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் அந்த அற்புதங்களை எல்லாம் விளக்கும். எனவே வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன். தோழமை நெறி, நட்பு நெறி போற்றி திரு அகவலில் கூட தோழா போற்றி என்று வரும். பக்தர்கள் அன்பர்கள் ஆண்டான் அடிமை திறத்தில் தாச மார்க்கத்திலே இருப்பார்கள். மகன்மை நெறியாகிய இறைவனை தந்தையாகவும் தனது மகனாகவும் மகனாகவும் தம்மை ஒரு உறவு முறையில் இருப்பார்கள். இது யோக நெறியை காட்டி அந்த யோக நெறியிலிருந்து மேலாகிய சன்மார்க்க நெறியை காட்டுகின்ற திருவாசகம் ஆதலினாலே தான் ஏற்கனவே இருந்த அந்த யோக நெறியை நம்பியாரூர் பெருமான் ஞான யோ ஞானத்தில் யோகம் என்று சொல்வார்கள், அந்த நெறியை காட்டுவதற்காக வந்தது போல அமைகிறது. அப்படி எவ்வளவு துதித்தாலும் ஓதினாலும் இறைவன் தன்னை அனுபவிக்க தானே முன் வந்து தருவான் பக்தர்களுக்கு. அதுதான் பக்தி நெறி சிறந்தது என்று மாணிக்க வாசகர் கூறுகின்றார். எனவே அந்த தோழன் தோழமை தோழன் உற்ற தோழன் என்ன செய்வான்? நமக்கு எல்லாத்தையும் செய்வான். யாரும் செய்ய முடியாதெல்லாம் நட்பு செய்யும். சரிங்களா? அவர் எங்க இருக்காரு? அன்பருடைய அகத்துல இருக்கார். மா திருமாலோடு நான்முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே கண்டு கொண்டேன்னு சொல்றார். அதனால கண்டது காட்சி, கொண்டது ஒரு தெய்வ நெறிக்கொள்கை. எனவே திருநாவுக்கரசு பெருமான் சொல்லுவது போல அற்புதமாக என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். அதை தான் இங்கே சொல்றாங்க அழகா. ஒரு தோழன் அவன் எங்கிருக்கின்றான்? திரு அண்ணாமலையான் அவன் எங்கிருக்கின்றான்? தொண்டருடைய அகத்திலே இருக்கின்றான். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் என்று அப்பர் சுவாமி சொல்லுவார். கோதில் குலத்து அரந்தன் கோயில் பினா பிள்ளைகாள் என்று சொல்லுகின்றார். சிவபெருமான் கோவிலுக்குள்ளே குற்றமில்லாத குலத்தை உடைய பணிப்பெண்களாக கோயில் பினா பிள்ளைகள் இருப்பார்கள். இல்லங்களிலிருந்து எழுந்து சென்று குழாங்கூடிய பெண்டீரெல்லாம் பெருமானை பரவிய பின்னர் நீர்த்துறையை அடைகின்றார்கள். தமக்கு முன்னே வந்து அங்கு இருக்கின்ற பெருமானுடைய கோவிலிலே பணிபுரிகின்ற இந்த பினா பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய தன்னை இறைவனோடு இறை தொண்டிலே பிணைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளாக விளங்கக்கூடிய மகளிரை கண்டு அவர்களோடு கூடி பெருமானுடைய புகழை பேசி மகிழ்ந்திருந்தனர். அப்போது அவர்கள் கேட்கின்றார்களாம், பணிப்பெண்களே, குற்றமில்லாத குலம் என்றால் அன்பு செய்கின்றது, அன்பு செய்கின்ற எதிர்பார்ப்பில்லாமல் இறைவனுக்கே தொண்டு செய்கின்ற குலம். குலம் என்றால் அன்பு செய்கின்ற அன்பு செய்கின்ற தொழிலை குறிக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்போது ஒருவன் ஒருவன் தான் தெய்வம். திருமூலர் அருளுவார். ஒன்றே குலம் என்னும்போது நாம் எல்லாம் ஒரு தொழில் செய்வதற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கோம், பிறந்திருக்கிறோம். அதுதான் அன்பு செய்கின்ற தொழில் என்று அவர் கூறுவார். அப்படி அன்பு செய்வதையே குணமாக கொண்டு கோயிலே பணிபுரிகின்ற அந்த பெண்டீரை பார்த்து வந்தவர்கள் கேட்கின்றார்கள், அவன் ஊர், அவன் என்றால் இங்கே சிவன் ஊர் யாது? உத்தரகோசம் அங்கே என்ன மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காங்க. அவன் பெயராது நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லி நமச்சிவாய நாதன் நாமும் நமச்சிவாயவன் ஞானசம்பந்தர் சொல்றாரு. அவனுக்கு உறவினர்கள் யாரு அப்படின்னும் போது அடியார்கள் தான் அவனுக்கு உறவு. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் என்று தொண்டர் இனத்தை தலைவனாக அவனை குறிப்பார். அவனுக்கு அந்நியர் யாவர் என்று கேட்கின்றார். நம்மளுக்கு தெரியும், கரவாடும் அண்ணஞ்சற்கு அரியர் போலும். அதுக்கு எதிர் எதிர்பதமா கமையினை உடையராகி கழடி பரவுவார்க்கு கரும்பினுள் கட்டி போல்வர் கடவுர் விரட்டினார். எனவே பெருமானை இல்லை என்பவர்கள் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பெருமான் அந்நியராக இருப்பார். ஏதவனை பாடும் பரிசு, அவனை பாடும் வகை நம்முடைய பன்னிரு திருமுறைகள் தான். பழுதிலிறை எழுதுமொழி தமிழ் விரகன் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்தன் சொல்லுவார். அவரு தமிழில் வழி எழுதி காட்டாரு, அதை நான் என்னுடைய நா வழிமொழிகிறது என்று சொல்லுவார் ஞானசம்பந்தனால. எதுக்களாலும் எடுத்த மொழியாலும் சோதிக்காது அன்பே கொண்டு அவனை பாடுதலே, திருமுறையை பாடுதலே, பதிக பெருவழி காட்டிய காரைக்கால் அம்மையை சொன்ன வழி பிரகாரம் பாடுதல், வழி கூட்டல் பாடு வழிபாடு என்று சொல்லுவார். அதனால் வழிபாடு என்பது நாவார பாடுவது. ஏனென்றால் அவருடைய சுத்தமாயா உலகத்திலிருந்து நமக்கு இறங்கி மனிதனுக்கு மட்டும் தந்த தத்துவம் இந்த வாக்கு தத்துவம். அதனால வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை என்று அப்பர் சுவாமி சொல்லுவார். அதனால அவரை பாடும் பரிசு திருமுறையை ஓதுதலே. நிறைவாக ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு தன்னுடைய அறிவு மணியை சுற்றி அறியாமை களிம்பு இருக்கிறது, அதை இந்த தமிழிலே ஓதி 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 அந்த அறியாமையை கழல்விப்பதினாலே, அதாவது தொலைக்கி விடுவதனாலே அறிவு ஒளி பெறுகிறது. அதைதான் அந்த அவரவர்களுடைய கண்மணி அறிவு மணியை எழு பிரகாசத்தை, அறிவு ஒளி பிரகாசத்தை எழுப்பிக் கொள்வதுதான் இந்த திருவெம்பாவை என்று பொருள் எடுத்துக்கொண்டு, ஏலோர் என்றது ஒளி குறிப்பு, அவரவருடைய அறிவிலே இருக்கின்ற அறியாமையை கழ்விப்பது இதுதான் இந்த திருவெம்பாவையுடைய நோக்கம். அந்த திரோதானத்தை நீக்கி திருவருளை தருகின்றாள் அம்மை, திருவருள் சக்தி, அப்பனுடன் சேர்ந்து அப்பனை காட்டுகின்ற சக்தி என்று பொருள் எடுத்துக்கொண்டு பரிசு இதுதான் நமக்கு மாணிக்க வாசகர் தந்த திருவாசகம்தான் ஒப்பற்ற உயர்ந்த நூல் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.